டிவி மெகா தொடர் மூலம் பிறரை எப்படி கெடுப்பது, அழிப்பது, துன்புறுத்துவது, கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி கள்ளக்காதல் தொடர்பு எப்படி என்று கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குடும்பத்தினருக்குள் மாமியார் மருமகள் சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, சந்தேகப்படுவது, சகுனி வேலை பார்ப்பது, எப்படி லஞ்சம் பெறுவது எல்லாம் கற்றுக்கொள்ளலாம். பிறர் தொழிலை எப்படி கெடுப்பது, எப்படி நம்பிக்கை துரோகம் செய்வது என்பது எல்லாம் காண்பிக்கப்பட்டு மக்களுக்கு பழக்குவிக்கப்படுகிறது. இவையெல்லாம் விட பெரிய பேரிழப்பு உங்கள் அருமை குழந்தைகளின் விலை மதிப்பற்ற எதிர்காலம் பாழாக்கப்படுகிறது. இத்தனை பாதிப்புகள் இருக்கிறது என்று தெரிந்தும் தொலைக்காட்சி நிறுவனங்கள் தங்கள் டிஆர்பி ரேட்டிங் அதிகரித்திட சுயலாபத்துக்காக இப்படிப்பட்ட மக்களை சீரழிக்கும் டிவி சீரியல்கள் தயாரித்திட முக்கியத்துவம் தருகிறது. தயவு செய்து மக்களே, இது போன்ற கேவலமான நாடகங்களை புறக்கணியுங்கள். நாம் புறக்கணித்தால்தானே டிஆர்பி ரேட்டிங் குறைந்தால் தொலைக்காட்சி நிறுவனங்கள் மக்களை சீரழிக்கும் சீரியல்களை தானே நிறுத்திவிடுவார்கள். நமது செயல்கள் மட்டும் இல்லை, எண்ணங்களும் நமது கர்மாதான். எனவே உங்கள் விலை மதிப்பில்லா ஓய்வு நேரத்தை அன்பான குழந்தைகள் மற்றும் வீட்டிலுள்ள கணவன் மனைவி பெரியவர்களோடும் சிரித்து பேசி பாசத்துடன் பழகி வாழ்க்கையை அனுபவியுங்கள். குறைந்த நேரம் நல்ல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பாருங்கள். மற்ற நேரங்களில் நல்ல புத்தகங்களை படியுங்கள். கிடைக்கக்கூடிய பொன்னான நேரங்களில் பிறருக்கு நன்மை செய்யும் நல்ல காரியங்களிலும் ஈடுபடுங்கள். இல்லையேல் வரும் பலன்களை நல்லதோ கெட்டதோ நீங்கள்தான் அவற்றை டிவி பார்த்து உருவாக்கினீர்கள் என்பதை உணர்ந்து அனுபவிக்கத் தயாராகுங்கள். அல்லதை விடுத்து நல்லதை பாருங்கள் நண்பர்களே. தீதும் நன்றும் பிறர் தரவாரா? நம்மைச் சுற்றி நடப்பவை அனைத்திற்கும் நாமே பொறுப்பு. இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.